Hello friends, இன்றைக்கி நம்ம அல்டிமேட் ஸ்பைடர்மேன் எபிசோட்ஸ்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பென்டன் எபிசோட்ஸ்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். அதோட நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் ஐக்கார்டில் இருக்குது, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க மார்வல்ஸ் அல்டிமேட் ஸ்பைடர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீசன்ஸ்லாம் இருக்கும். 4x1, 4x2, 4x3ன்னு போட்டிருக்கோம். அப்படின்னா என்னென்னா நாலாவது சீசன் ஒன்றாவது எபிசோட், நாலாவது சீசன் ரெண்டாவது எபிசோடுங்கிறத அப்படி மேட்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து இப்போ எந்த எபிசோட்னாலும் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த சீசன்ஸ் வேணாலும் நம்ம இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த சீசன்ஸ் அப்படின்னு இருக்கிறதுல சீசன் 1, 2, 3, 4ன்னு இருக்கும். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு இப்போ சீசன் 2 கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் இன்டர்நெட் இருந்தால் தான் இதில் எபிசோட்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக வரும். ஏன்னா இந்த வெப்சைட் வந்து ஃபுல் குவாலிட்டியில் இருக்கும், ஃபுல் ஹெச்டியில் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் அவங்களுக்கு இன்டர்நெட் ஸ்பீடு வந்து கொஞ்சம் நல்லா தேவைப்படும். இப்போ நம்ம வந்து எந்த எபிசோட்னாலும் இப்போ நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாவது சீசனில் அஞ்சாவது எபிசோட் நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். அதில் ப்ளே நவுன்னு கேட்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மேலே லோடிங் ஆகும். இதில் வந்து நீங்கள் ப்ளே சிம்பிள் கொடுத்துருங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் கேட்கும். ஹிந்தி, தமிழ் அந்த மாதிரி லாங்குவேஜ் இருக்குது. இப்போ நான் வந்து தமிழ் லாங்குவேஜ் இருக்குது, ஹிந்தி இருக்குது, தமிழ் இருக்குது, தெலுங்கு இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது. 4 லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் தமிழ் கிளிக் பண்ணிக்கிறேன். தமிழ் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ தமிழுக்கான லாங்குவேஜ் வந்து இப்போ செட்டிங் ஆயிரும். இப்போ நீங்கள் ப்ளே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு வெப்சைட் வந்து லோட் ஆகும். வேறு வெப்சைட்டுக்கு வந்து கிராஸ் ஓவர் ஆயிரும்.
Are you ready to elevate your content?
நீங்கள் டக்குன்னு வெளியே வந்துடுங்க. இப்போது ப்ளே கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பியும் உங்களுக்கு வேறு வெப்சைட்டில் போகும். பேக் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எபிசோட் ப்ளே ஆயிரும். இது சில நேரம் இந்த மாதிரி வேறு வெப்சைட்டுக்கு கிராஸ் ஆகும், சில நேரம் நார்மலாக ப்ளே ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் இதிலே
मुझे ऐसा लगता था कि मुझे अपने लिए टाइम ही नहीं मिलेगा,
கடந்த கொஞ்ச நாளாவே எனக்கு நேரத்தை ஒதுக்கவே முடியல. ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. இன்னைக்கு இந்த
ஸோ இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே வாய்ஸ் உங்களுக்கு கேட்டிருக்கும். இதுக்குள்ளேயே நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 360 ஃபுல் HD வரைக்கும் நம்ம எபிசோட்ஸ் வந்து ப்ளே பண்ணிக்கலாம்.
लेकिन आज का दिन थोड़ा अलग है। आज मेरे पास खुद के लिए।
லாங்குவேஜ் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும் இதில்.
ஓ, இவ்வளவுதானா? என்னாலையும் கூட இதை செய்ய முடியும். பாத்தீங்களா? என்னோட காலி. இப்ப என்னோட அம்மா, அது என்னது? இப்ப என்னோட ஒரே நேரத்துல ரெண்டு தாக்குறீங்களா? இப்ப நான் எப்படி தாக்குறேன்னு பாருங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், தமிழில் தான் ப்ளே ஆகுது. அதுவும் ஃபுல் ஹெச்டியில் தமிழில் ப்ளே ஆகுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அல்டிமேட் ஸ்பைடர்மேன் எபிசோட்ஸ்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இதே மாதிரி உங்களுக்கு வேறு என்ன கார்ட்டூன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.